சிவசிவ திருச்சிற்றம்பலம். தமிழ் புத்தாண்டை நாம் எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்பதை இன்று இந்த பதிவில் பார்ப்போம். தமிழ் புத்தாண்டு என்பது தமிழர்களின் மிகப்பெரிய சிறப்பான நாள். இந்நாள் நமக்கு அந்த ஆண்டு முழுதும் நன்மை செய்யக்கூடிய நாளாக அமையட்டும். நாம் வழிபடும் முறை என்னவென்றால், தமிழ் புத்தாண்டு அன்று கனி காணுதல் என்று சொல்வார்கள். கனி காணுதல் என்பது பழங்கள் அனைத்தையும் வைத்து இறைவனை வழிபட வேண்டும். காலையில் பெண்கள் எழுந்தவுடன் சுத்தபத்தமாக குளித்து இறைவனை நினைத்து, சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு எனக்கு மிகவும் சிறப்பாக முன்னேற்றமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இறைவனை வழிபட வேண்டும். அதிகாலை சுப முகூர்த்தத்தில் எழுந்திருந்து இறைவனை இவ்வாறு வழிபடலாம். சூரியோதயத்திற்கு முன்னாடி எப்ப வேண்டுமானாலும் வழிபடுங்கள். இறைவனை வழிபட்ட பின் நீங்கள் உங்கள் அன்றாட வேலையை செய்யலாம். புத்தாண்டு அன்று அறுசுவையும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். ஏழை எளியோருக்கு தான தர்மங்கள் செய்யுங்கள். இவ்வாறு நீங்கள் தான தர்மம் செய்யும்போது உங்களின் முன்னேற்றத்தில் தடை இருந்தால் நீங்கிவிடும். நல்ல நாள் அன்று நீங்கள் செய்யும் தான தர்மம் ஏழை எளியவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் வாழ்வில் முன்னேறலாம். ஏழைகளும் சந்தோஷமாக இருக்கும். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பது நன்று. அவர்கள் சிரிப்பை பார்த்தாலே நமக்கு உள்ளம் ஒரு பூரிப்படையும். இறைபக்தி உள்ளவர்கள் இதை உணரலாம். இன்றிலிருந்து நீங்களும் எந்த ஒரு நல்ல நாள் வந்தாலும் உங்கள் சம்பளத்திலிருந்து இல்லை வருமானத்தில் இருந்து நீங்கள் கொஞ்சம் கிள்ளி கொடுங்கள். இறைவன் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். தான தர்மம் செய்யுங்கள், இறைவனை வழிபடுங்கள், அனைவருக்கும் வாழ்த்து சொல்லுங்கள், சந்தோஷமாக இருங்கள். சிவன் அருள் பெற்று முருகன் அருளோடு சீரும் சிறப்புமாக வாழுங்கள். இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சிறப்பான நல்ல புத்தாண்டாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம். தமிழ் புத்தாண்டை நாம் எவ்வாறு வரவேற்க வேண்டும் என்பதை இன்று இந்த பதிவில் பார்ப்போம். தமிழ்.